அடிக்க போறாங்களை <carbohodol -mosth disinfection> <dig>

கல்யாண பொண்ணாச்சு வாங்கி நீ ஒண்ணும் கவலைப்படாத செயல்முறை எதுவும் உனக்கு பார்த்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பண்ணுங்கள் சொன்னாங்களே ஒண்ணுமே புருவே சிசீருக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் தான் ஏன் புளித்தோல் மேல உட்காடுறாங்க

நீ முக்கால உணர்ந்த முடி வேண்டா நீங்க முக்கால இருக்கிற கால் கூட இல்ல மர கண்ணத்துலயா ஐயோ விஷயத்துக்கு வாங்குங்க வரல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கண்ணனை போண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முன்பு ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமுய் முடிக்க உணவு புரியலீங்க

ஆரம்பத்தில் இட்லி வச்சுக்கோ உனக்கு நாலு வச்சா எனக்கு ரெண்டு சாம்பார சாம்பார் கேட்டா நிச்சயமா பேச ஆனா சாப்பிடல நான் பயப்படப்பா அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா அறிவட்டவன மூளை இல்லா பேச்சரிய சாம்பார் போடியா சும்மா என்னமோ எண்ணெய் எண்ணெய் விடுற சட்டம் போடாதீங்க என்ன சட்டம் போடாதீங்க அந்த பாயதா உங்க அப்பா சொத்தா ஊத்தியா ஏன் சாம்பார் சாம்பார் ஆயிடுங்க சாம்பார் துடிச்சுங்க இந்த பாரு சாம்பார் தொட்டு சாப்பிடுவேன் முக்கி சாப்பிடுவேன் கரைச்சி குடிப்பேன் அதையே இப்பட்டா நீ கேட்கப்படாது என்ன அங்கே சந்தனத்தை கொடுப்பேன்னு சொன்னீங்க இங்கே சாம்பார் குடிக்கிறேங்கிறீங்க குடிக்கிறவங்க ஏப்பா வர நீ சும்மா சும்மா சொல்லக்கூடாது யாரு தெரியுமா எனக்கு என்ன எனக்கு எல்லாம் முடியும் ஏன் சாம்பார் சாம்பார் எக்ஸ்ட்ரா கொண்டு எது கல்யாணத்துக்கு சாம்பார் நீ சும்மா சும்மா சாப்பிட்டு

இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வாங்குவாரா எங்களுக்கு மட்டும் தரமாட்டாரா போன்றாலும் பொக்கையா படித்த காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தாருங்க அவர்களை போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட் வச்சிருக்காருங்க இவருக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போன காலத்துல உடுக்க அடிச்சு ஒரு மூணு கொண்டு வந்து இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்க இல்ல அப்ப அவர்களை என்ன தெளிவாக்கு போயிட்டு இருப்பீங்க

அதுக்கு என்ன பண்ணும் இது ஒரு கொடுமையா தெரியுதா இது நியாயமா இத பாருமாம் இவரோட அப்பாவை காப்பாத்தணும்னா இவங்களோட தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும் என்ன விட்டா நீ பாட்டு மேல மேல பேசிட்டு இருக்க ஏன் அடி அது சொல்றதை வச்சு பாக்கும்போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்கு நினைக்கிறேன் அதனால நான் உடனடியே சிங்கப்பூர் போயாகணும் என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கும்போது நீ எப்படி நான் மட்டும் இல்ல அவளும் கூட்டிட்டு தான் போகணும் அதனால நீங்க என் கூட சிங்கப்பூர் வந்துருங்க என்னது நான் சிங்கப்பூருக்கு வர்றதா அண்ணே உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன் நீ எதையும் யோசிக்காதீங்க இந்த காரியம் நடந்து முடி வரைக்கும் நீங்க எல்லாம் தயாரா இருக்கணும். ஆமா. இந்த பொண்ணு இப்படி பிடிச்சிருக்கிறதுனால நானும் சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான். நான் வரேன். சிசி எல்லாம் குரு வர நான் சிசி எல்லாம் போவேன். சாமியார கூட இருக்கீங்க பூசாரி கண்ணே. பரவாயில்லை, அவனை முடிச்சி போறான். செலவு ಜಾಸ್ತಿ ஆகும் பா. எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். 10 பேர் சாப்பாடு ஒருத்தனே தின்றுவான் பா. சரி, சும்மா அங்க போடா. பாத்தியா மேலட்டதை. சரி, குறுப்பு கேக்கல பாற. தம்பி, தம்பி, ஏன் லேட்? நான் என்னைய கே லேட் பண்ணிக்கிறேன்னா. சிங்கப்பூர் போனமே சுத்தமா குடிக்கு போதா நம்ம எருமைய குளத்துல போட்டு செங்கல்ல தேய்ச்சு கழுவுனே லேட் ஆயிருச்சு ஆமா மாமா இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூர் வராங்க இல்ல அது அது வந்து ரெண்டே பவுடர் ஐடியால வாங்க பின்னாடி வாங்கி மூஞ்சி ஊத்து போறாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லமா வெளிநாட்டுல பேய் நிறைய ஆகி போச்சு மொத்த காண்டாக்ட்ல எங்க கிட்ட விட்டுருக்காங்க நாங்க போய் புடிச்சுட்டு வர போறோம் சாமி அப்படியே ரெண்டு சூ வாங்கிக்கோங்க சூவா அது கால் இருக்கிறவங்க போடுறது வேற முட்டியை வச்சுட்டு எதுல போடுவேன்

சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி என்னது ஊர் கருமணசாமி நம்ம இங்க விளைமா சிங்கப்பூர் நீங்க

இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது ஃபேட் எல்பெங் சமர் என்ன நாய் குளைக்குது கேக்க மாட்டியா உன்னை பார்த்தா தான் குளைக்குது உங்க தலைவரே கூட குளைக்கல அதான் நாய் குளைக்குது அண்ணே இது நம்மள கடிச்ச மாட்டான் बोलってる ஒரு வழி பண்ணுடா மகிம கட்ட வாழ போறான் சொல்றான் பாருங்க சொன்னேன் அவர்கிட்ட மாத்தான் நம்மளை பின்னு எடுத்துருவாங்க

ஜெர்மன் பொண்டட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டட்டியா இருந்தாலும் சரி உலகத்து உள்ள எந்த ஊர் பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறது கொலைச்சே தான் தீர்வாடுங்க ஹானே இந்த பத்திங்களா நம்ம ஊர்ல நீங்க வந்தراضي மாதிரி இந்த ஊர்ல இவங்க வந்தراضي போல் இருக்கு வாங்க கால வந்து ஆசிர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நாங்க பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல புல்லா சார்ஜி ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டியாரா ஒரே கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா அதானே கால வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் வளர வேண்டிய பையன்னா அங்க பாரு சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னா வளரக்கூடாதா நீங்க வராடி போங்க நெல்றாடு நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியல என்ன நீங்க சும்மா சும்மா அதே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால உங்களுக்கு கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிர் பிடிச்ச உடனே நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னென்ன பண்ணி சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம்

வாயில டேய் நான் அப்பவே சொன்ன நாம கும்பிடறத உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாங்க வச்சு முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னதான் துரோகணம் பண்ண சொல்ற ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த மூஞ்சி போடுறான் பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேறு இப்ப இருக்கிற மூஞ்சி வேறு இந்த மூஞ்சல பார்த்தா எப்பட ஏர்போர்ட் ஒத்துக்கோ போக முடியும் இதுல எதுரா வேணும் இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு அப்ப கிளாஸ் உரைச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது என்ன சும்மா திருப்பி என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா

rangingisst utiliser பண்ண developer கொண்டு beeld எதுக்கு fellows மர்பிylon ண்ட unhappy ய swollen ு கbus Uganda unpleasant ப் �шиб Colon மா naturale acionsายại 550ρχ Hernandez świaduffs suspend塊hstss Progress сим量 Kait UTMnga Cen fram fazead국 pleasing tuadas 12 dm knowledge è suburbs là ait more Xingowy Cold A Eventsblomus.uba中 avec descendus swingadaking less Suzuki begituertainasch칼ulla, tambahenni arrow வாங்கி தர்றேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல குடிச்சு தள்ளி கொடுத்து வந்திருக்கணும் சார் நீ சாப்பிடு குறைச்ச

என்ன சாப்பிடுற இந்த நீளமா தண்ணிக்குள்ள எப்படி எப்படி ஓடுமே அதை ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தான் புரிய யாரு கடையில ஒரு பொம்பளை வராங்க ஆளை பார்த்தா நல்ல பப்பாளி பழம் மாதிரி பழ பழம் இருக்கு அந்த மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கேயும் எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்கேன் அப்பமா என்ன கான் உங்க பாட்டம் மாக்காம அம்மா எங்க பாட்டம் நல்ல வரே என்ன வச்சிருக்க சாப்பிடுறீங்க அப்பமா மக்கான் சத்தியமா உங்க பாட்டம் மாக்காதானே இப்போ நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இது நான் கலங்க அப்ப மீன் தான் அப்ப மீன்னா இப்போ மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணி கூட இப்படி இப்படி தான் போகுமே ஓய் கான் நண்டா நண்டு இல்ல மீன் இக்கா அதான் போய் கொண்டா ஏன் சிரிச்சா தெரியுமா என் மேல ஒரு லவ் இந்த மாதிரி தலைமுடி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே ஒரு செமரியாடு பரவாயில்ல என் மேல அப்படி ஒரு லவ்

இந்த உலகத்துல தமிழ் ஒன்றை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டம்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் தான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா சுயமே எம்யா அட போடா படுறா சச்சா சுயமே இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்ல தாங்க முடியல ஊருக்கு போறேன் நான் வெட்டி போறேன் அப்படியே இத புடிங்க ஏ இதையும் புடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம் வந்துட்ட என்ன முடியவா அதானே மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிக்க போறேன் ஏன்டா சினிமா இந்த கோலமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டைரக்ஷன் பண்ண போறேன்

ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா அப்படியே உட்கார் கையாடி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமாவா நல்ல முகம் இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதான் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு

செய்யறதே செஞ்சு போட்டு குளிந்து உட்கார்ந்து பாரு நான் இப்போ இந்தியாவுக்கு என்ன வந்து போட்டு போய் பாக்கலாம் ஏல பாக்கற கண்ண கண்ணல புடிங்கிரவே என்ன பாத்து குடி போகல ஏடா ஓரம் பண்ணாம ஏறி வா என்ன இங்க நம்மள தவிர எல்லாம் வெளிய இருக்கங்களே என்ன ஏனா இது சிங்கப்பூர் பேசாம வா அண்ணா என்னமே இப்படி ஆகிப்டீங்க இனிமே கலைவசன டைரக்ஷன் பேசியா டேய் உன்னை பாத்து மத்தவங்க திருந்தல புரிஞ்சதா மண்டையா புரிஞ்சதுனே இனிமே செய்ய மாட்டேன்

ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுன இந்திய பிச்சை எடுக்கிட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் ஏன் தெரியல சவுக்கடி பட்டு சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைட்டு போட்டு வச்சிருக்கேன் நீ ஆமா அதுல நான் மாட்டிக்கணாப்பா உன நான் மனசுல ஆக்கிடுறேன் குரங்கு போய் மனசுனாவா குருவே போய் வா வாங்க

காசு தரலைன்னா அதுக்காக பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடிவில்லைன்னா வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலை நானும் ஓத்திரம்தான் பாருங்க ஜெயில ஒரு பிரமாதமா இருந்துச்சு